நவதானியங்கள் தானமாக வாங்கிட்டு அவங்களுக்கு வீட்டு பக்கத்துல எந்த ஒரு இடம் இருக்கோ அந்த இடத்துல ஒரு 2க்கு 2 அப்படின்ற ஒரு இடத்துல மண்ணை கீறிட்டு இந்த நவதானியங்கள் போட்டுட்டு வேண்டிட்டு நான் வீடு கட்டணுமோ நிலம் வாங்கணுமோ அந்த பிரார்த்தனை வச்சுக்கிட்டு அதை செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக வீடு அமையும். அவங்களுக்கு வீடும் அதுக்கு உண்டான நிலமும் அவங்களுக்கு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அமையும். நவதானியங்கள் நவ கிரகங்களுடைய ஒரு இதுதான். அந்த நவ கிரகங்களையும் நம்ம வேண்டிக்கிட்டு அதை செய்கிறோம். அப்போ அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு கைகூடும். சொத்து விவகாரங்கள் போயிட்டு இருக்குன்றவங்க அந்த மாதிரி விவகாரங்கள் போயிட்டு இருக்குன்னா அந்த ரிலேட்டடான அந்த கோயில், அங்கே ஒரு கோர்ட் இருந்தாலும் சரி போலீஸ் ஸ்டேஷன் இருந்தாலும் அது பக்கத்துலேயே கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு போயிட்டு அவங்களால என்ன முடியுமோ ஒரு அபிஷேக பொருட்களோ இல்லை மாலை அந்த மாதிரி கோயிலுக்கு விளக்கேற்ற எண்ணெய் இந்த மாதிரி விஷயங்கள் தானமாக கொடுத்தாங்கன்னா அதுலேருந்து அவங்களுக்கு வெளியில வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். கடன் பிரச்சனைன்றது லக்னம் மாறும்போது தான் சில பேருக்கு மாறும். சில பேருக்கு கண்டினியூஸாக அந்த 8ஆம் பாவம் தொடர்புலேயே இருக்கும், தீராத கடன் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் இருக்கும். இவங்க என்ன பண்ணணும் கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இவங்க கண்டினியூஸாக ஏதாவது ஒரு பொருள் தானம் பண்ணிட்டே இருக்கணும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு. இல்லை திருப்பி வராது நமக்கு அந்த கடன் அப்படின்னு தெரிஞ்சே யாருக்காவது உதவி பண்ணணும். அவங்களால என்ன தொகை முடியுமோ அந்த தொகை வந்து மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கணும். அப்போ வந்து இவங்க தர வேண்டிய பணத்துக்கான ரிட்டர்ன்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுக்கு அந்த கடன் அடையிறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும். வேலை வாய்ப்புனாலே நீங்கள் அவங்க அம்மாவை பத்திரமா பார்த்துக்கிறது, அம்மா கிட்ட டெய்லி ஆசீர்வாதம் வாங்குறது, அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கறது, அம்மா கிட்ட நன்றி சொல்றது, அம்மாவை பேஸ் பண்ணி தான் அவங்களுக்கு வேலைன்ற ஒரு விஷயம் சரியா அமையலைன்னா ஏதோ ஒரு விஷயம் அம்மாவை திருப்திப்படுத்தலைன்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அம்மாவை நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு வேலைன்ற ஒரு விஷயம் நல்லாவே அமையும். ஸோ இந்த ஒரு விஷயம் நீங்கள் ஏதோ அம்மாவுக்கு எது திருப்தி கொடுக்குமோ அவங்களுக்கு என்ன ஆசைப்படுறாங்களோ அதெல்லாமே நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேலைன்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். குழந்தை பாக்கியம் தானமாக வாங்குறதுன்றது ஏதாவது குழந்தைங்க கையால் பொம்மை வாங்கி வீட்டில் வைக்கிறது, இல்லை குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் வாங்கி கொடுக்கறது, இது ரெண்டுமே உங்களுக்கு பயன் கொடுக்கும். யாருக்கெல்லாம் வாங்கலாம் யாருக்கெல்லாம் கொடுக்கலான்றது லக்னத்தை பொறுத்து மாறும். பட் ஆனால் நமக்கு என்ன வேணுமோ அது ரிலேட்டடானவங்க கிட்ட இருந்து வாங்கும்போது கண்டிப்பாக அது வந்து ஒரு பெரிய லெவல் மாற்றத்தை கொடுக்கும். ஏதாவது ஒரு குழந்தைகள், இப்போ குழந்தை இல்லை அப்படின்றவங்களுக்கு ஏதாவது ஒரு குழந்தைகளுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான செலவுகள் நம்ம ஏற்றுக்கலாம். படிக்க வைக்கிறது, அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, சாப்பிட்ற விஷயங்கள் இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திருமண தடை நீங்கணும்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் திருமண வாழ்க்கைன்றது சுபிக்ஷமா இருக்காது. இப்போ மேஷ ராசின்னு எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பா திருமணம் பண்ணும்போது அவங்க மனைவியோ கணவனோ வந்து குடும்பத்தை நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுவே வந்து விருச்சிக லக்னம் போறவங்களுக்கு அவங்க வந்து பிரிஞ்சிருக்கணும் அப்படின்ற ஒரு காலகட்டம் அதிகமா இருக்கும். இவங்க ஹஸ்பண்ட் ஒரு பக்கம், ஒய்ஃப் ஒரு பக்கம், வெளிநாட்டுல இருக்கிறது, வெளியூர்ல இருக்கிறது, அந்த மாதிரியான. ஸோ நமக்கு எப்படி இருந்தால் நம்ம வாழ்க்கை சிறக்கும் அப்படின்றத தெரிஞ்சுட்டு வாழணும்னா இங்கே பிரிவு அப்படின்றது எங்கேயுமே இருக்காது. ஸோ நான் வேலை நிமித்தமாக வெளியூர் போயிடுறேன், ஒரு 5 வருஷம் 10 வருஷம் இருந்துட்டு வரேங்கும் போது அந்த பிரிவுன்றது வராது. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அவங்க லைஃப் பார்ட்னருக்கு அவங்களால முடிஞ்ச அவங்களுக்கு விருப்பப்பட்ட பொருட்கள் எதுவாக இருந்தாலும் இப்போ ஒரு ஒரு லக்னத்துக்கு மாறும். இப்போ மேஷம்னு எடுத்துட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதினு பார்க்கும்போது சுக்கிரனா வருவார். சுக்கிரனும் போது சுக்கிரன் நல்ல நிலையில இருந்தால் அவங்களுக்கு வந்து டைமண்டில் ஏதாவது ஒரு ப்ரெசன்ட் கூட பண்ணலாம், அவங்களோட சக்திக்கு தகுந்த மாதிரி. இல்லை வெள்ளியில் ஒரு பொருள் வாங்கி ப்ரெசன்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு லக்னத்துக்குமே மாறும். நமக்கு திருமண உறவுகள்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ மேஷ லக்னம்னு எடுத்துட்டோம்னா திருமண உறவுகள் நல்லாயிருக்கும். ரிஷபம்னு எடுத்துக்கும் போது அவங்களுக்குமே திருமண உறவுகள்ன்றது அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அவங்க வேற வேற இடத்துல இருக்கணும், இல்லை வெளியூர்லேருந்து பெண் எடுக்கணும், வெளியூர்லேருந்து மாப்பிள்ளை எடுக்கணும், அந்த மாதிரி இருக்கும். மிதுன லக்னம்னு எடுத்துட்டிங்கன்னா அவங்க வேலை செய்கிற இடத்துலயே அவங்களுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் அமைவாங்க. இல்லை இவங்களும் அவங்களும் சேர்த்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. அதே மாதிரி மிதுன லக்னத்துக்கு வந்து அவங்களோட லைஃப் பார்ட்னர் மூலிமா ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். அவங்க கல்யாணம் பண்ணதுலேருந்தே ஏதோ ஒரு மன அழுத்தத்தில் இருக்கேன், இந்த 10 வருஷமாகவே எனக்கு ஒரு அழுத்தம் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்கும். இப்போ கடக லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்குமே சின்ன சின்ன பிரச்சனைகள் மூலியமாக பிரிவு ஏற்படுற அளவுக்கு போகக்கூடிய அந்த கடக லக்னம்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நமக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போகிறது, வார்த்தைகள் மூலியமாக பிரச்சனை வரும், இவங்க பேசுறது அவங்களுக்கு பேசுறதும் ஒத்து வராமல் இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் கடக லக்னத்தில் இருக்கும். இதெல்லாம் நம்ம தவிர்த்துக்கணும். தவிர்த்துட்டோம்னாலே நம்ம திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். சிம்ம லக்னம்னு எடுத்துட்டிங்கன்னா அவங்களுமே வேற வேற இடத்துல இருக்கணும், இல்லை ஒய்ஃப் பேரில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஹஸ்பண்ட் பேர்லையோ ஒய்ஃப் பேர்லையோ சிம்ம லக்னம் போகக்கூடியவங்க இன்வெஸ்ட் எதுவும் பண்ணக்கூடாது. இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா அது மூலியமாக லாஸ் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பார்த்துக்கணும். மருத்துவ செலவுகள் ஏதாவது வந்துகிட்டே இருக்கும். ஹஸ்பண்ட்காகவோ ஒய்ஃப்காகவோ ஏதாவது மருத்துவ செலவுகள் பண்ணுற மாதிரியே இருக்கும். கன்னி லக்னம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு திருமண உறவுகள்னு பார்க்கும்போது அம்மாவும் ஒய்ஃபும் ஒரே மாதிரி மென்டாலிட்டியில் இருப்பாங்க. ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு மாமியார் மருமகள் சண்டைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு இருக்காது. ஸோ ரெண்டு பேருமே அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடிய. பட் ஆனால் இவருக்கு வந்து யார் பேச்சு கேட்கறதுன்றது வந்து மேபி இந்த லக்னக்காரர்களுக்கு குழப்பமாக இருக்குமே தவிர அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எப்போவுமே இருக்கும். அடுத்தது துலாம் லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்குமே திருமண உறவுகள்னு எடுத்துக்கும் போது ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. அந்த நபர் மூலியமாக இவங்களோட ஹோட்டலே வந்து கூட்டு குடும்பமாக இருக்கிறது அதெல்லாமே இவங்களுக்கு சாத்தியம். யார் கூட வேணால் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது. என்ன ஒரு விஷயம்னா முன்கோபம் அப்பப்போ வரும், கோபம் வந்த உடனே போயிடும். அந்த மாதிரியான ஒரு நபராக இருப்பாங்க.